இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அறியப்பட்ட 3 முன்னணி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய, அதாவது 3 வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஜெண்டர் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 15,800 ரூபாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் நிறுவனத்தை பொறுத்து இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் இவங்கள்ட்ட அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்கு அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். 3 முன்னணி நிறுவனங்களுடைய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், சிங்காடிவாக்கம் போன்ற இடங்கள்லாம் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.